இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக நாம் வந்து பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்கள் அப்படின்னு நான் சொல்லும் போதே நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க. கதறி கதறி அழுதாலும் சூரிய கிரகணம் விடாது விடாது துரத்துற மாதிரி மார்ச் 29க்கு மேலே கடக ராசிக்காரங்களுக்கு வெறித்தனமாக ஆட்டம் ஆடப்போகுது சூரிய கிரகணம். என்னடா இப்படியெல்லாம் சொல்கிற, என்னடா சூரிய கிரகணம் விடாது அப்படின்லாம் சொல்கிறேனே நீங்கள் கேட்பீங்க. கடக ராசிக்காரங்களுக்கு சூரிய கிரகணம் நடக்கிறதுனால விதி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ கடக ராசியில் பிறந்தவங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த சூரிய கிரகணத்தினால என்ன தாக்கம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க பார்க்கலாம் உங்களோட ராசிக்கு சூரிய கிரகணத்துடைய தாக்கம். 2025 சூரிய கிரகணமானது 2025 மார்ச் மாதமானது நடக்க போகுது. நடக்கக்கூடிய இந்த சூரிய கிரகணத்தை அன்னைக்கு மறந்தும் இதெல்லாம் செய்துவிடக்கூடாது. சூரிய கிரகணம் நடக்கக்கூடிய பலன்கள் மட்டும் இல்லாமல் சூரிய கிரகணத்தன்னைக்கு உஷாராக இதெல்லாம் செய்யக்கூடாது என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. எதை செய்யக்கூடாதுங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த ஆண்டு மார்ச் ஒரே மாதத்தில் 2 கிரகணங்களானது நிகழ்ந்து. சமீபத்தில் தான் சந்திர கிரகணமானது நிகழ்ந்தது. அடுத்ததாக சூரிய கிரகணம் ஏற்பட இருக்கு. இந்த நாளில் கடகராசிக்காரங்க என்ன செய்ய வேண்டும், எவற்றை தவிர்க்க வேண்டும், இந்த நாளில் எந்த நேரத்தில் கிரகணம் நிகழ இருக்குது என்பதை எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து கடகராசிக்காரங்க தெரிந்து கொள்ளுங்க. ஆக்சுவலி சூரிய கிரகணமானது விஞ்ஞான ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பெரும் முக்கியத்துவம் கொண்ட ஒன்றாக இருக்குது. கிரகணத்தின் போது உங்கள் ராசிக்காரங்க நீங்கள் இதை நேரில் காண துடிக்கிறத தயவு செய்து மறந்துடுங்க. ஏன்னா பழமையான நம்பிக்கைகளை இந்த நாளில் பின்பற்றுவது ரொம்ப முக்கியம். கிரகணத்தின் போது கடைபிடிக்க வேண்டிய சில முக்கிய வழிமுறைகள் மற்றும் தவிர்க்க வேண்டிய சில செயல்கள்லாம் இருக்குது. அதை எல்லாத்தையும் பற்றியும் இந்த வீடியோவில் தெரிந்து கொண்டு அதை நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த நாளில் ஃபாலோ பண்ணணும். ஆக்சுவலி 2025 ஆண்டின் முதல் கிரகணமான சந்திர கிரகணமானது மார்ச் 14ஆம் தேதி நடைபெற்றது. முதல் கிரகணம் சந்திர கிரகணம் இரத்த சந்திர கிரகணமாக அமைந்தது. இந்திய நேரப்படி பகல் பொழுதுல நிகழ்ந்ததுனால இந்த கிரகணம் வந்து இந்தியாவில் பார்க்க முடியல. இப்போ மார்ச் மாதத்தில் இரண்டாவது முறையாக நிகழக்கூடிய கிரகணம் சூரிய கிரகணம். இதுவும் இந்த ஆண்டில் பகல் நேரத்தில் நடக்கிறதுனால பார்க்க முடியாது. பகல் நேரத்தில் மார்ச் 29ஆம் தேதி சனிக்கிழமை சூரிய கிரகணம் நிகழ்து. இதை வந்து ஆசியா, வட அமெரிக்கா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆப்பிரிக்காவுக்கு அந்தாண்ட இருக்கக்கூடிய பகுதி, அப்புறம் அர்டிகா, இந்த மாதிரி உலகின் சில பகுதிகளில் இந்த சூரிய கிரகணம் காண முடியும். ஆனால் இந்தியாவில் இந்த கிரகணத்தை பார்க்க முடியாது.
ஏன்னா இந்திய நேரப்படி பகல் 2:20 மணிக்கு துவங்கி மாலை 4:17 மணிக்கு உச்சமடைந்து மாலை 6:13 மணிக்கு நிறைவடைய இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரத்துக்கு மேலாக நடைபெறக்கூடிய இந்த சூரிய கிரகணம் பகுதி சூரிய கிரகணமாக நடக்கும். இந்தியாவில் இந்த சூரிய கிரகணம் பிற்பகலில் நடைபெறதுனால காண முடியாது. இருந்தாலும் ஆன்மீக ரீதியாக சூரிய கிரகணம் என்பது பகல் பொழுதில் நிகழ்கிறதுனால முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. ஸோ அதனால் கடகராசிக்காரங்க இந்த நாளில் சில குறிப்பிட்ட விஷயங்களை வந்து கடைபிடிக்கணும், தவிர்க்கணும். அது என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இது நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா இதனால் சில தீமையான விளைவுகள் ஏற்படுவதிலிருந்து தப்பிக்க முடியும். அதனால தான் இதை கடைபிடிக்கணுங்கிறத உங்களுக்கு இவ்வளோ தூரம் வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சூரிய கிரகணத்தின் போது நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் வந்து சொல்கிறேன். அது என்னங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த கிரகணத்தின் போது என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கண்ணுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு நேரடியாக கிரகணத்தை பார்ப்பது மிகவும் ஆபத்தானது. அப்படி பார்க்குறதா இருந்தால் சிறப்பு கண்ணாடி இல்லைன்னா தொலைநோக்கின் மூலமாக பார்க்கணும். இது கடகராசிக்காரங்க ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் ரெண்டாவது, இந்த நாளில் தியானம் மற்றும் பிரார்த்தனை வந்து செய்யணும். ஏன்னா பல ஆன்மீக நம்பிக்கைகள் படி, அதாவது நம்பிக்கைகள் படி கிரகணத்தின் போது தியானம் செய்வது மற்றும் மந்திரங்களை ஜெபிப்பது ஆன்மீக சக்தியை அதிகரிக்கும் என கூறப்படுது. அதனால் நீங்கள் இந்த நாளில் தியானம், ஆன்மீக விஷயமாக ஜபலாம் வந்து செய்யலாம். அப்புறம் மூணாவது, கடக ராசிக்காரங்க இந்த நாளில் எங்கேயும் போகாமல் வீட்டில் மட்டும்தான் இருக்க வேண்டும். தேவையற்ற பயணங்களை இந்த நாளில் தவிர்க்க வேண்டும். கிரகணத்தின் போது அதிக அளவில் வெளியில் இருப்பதை தவிர்த்துக்கிட்டிங்கனாவே பாதி பிரச்சனை உங்களுக்கு குறைஞ்ச மாதிரி. அதனால் இந்த நாளில் வெளியில் போகிறத அவாய்ட் பண்ணுங்கள். அப்புறம் மெயினாக வந்து உணவு விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இந்த நாளில் கடக ராசிக்காரங்க இருக்கணும். உணவுகள்லாம் மூடி வைத்து பாதுகாப்பாக இருக்கணும். ஏன்னா கிரகணத்தின் போது உணவுப் பொருட்கள் கெடக்கூடும் என்பதால் அவற்றை மூடப்பட்ட உரமூடிய பானையில் வைத்திருக்கணும். சிலர்லாம் துளசி இலையை வந்து பயன்படுத்துவாங்க. நீங்களும் துளசி இலை தர்பை புல்ல உணவுகளில் வைப்பது நல்லது. அப்புறம் கிரகணத்திற்கு பிறகு உங்கள் ராசிக்காரங்க நீங்கள் பண்ண வேண்டியது தூய்மையாக குளிக்க வேண்டும். கிரகண நேரத்திற்கு பிறகு பரிசுத்தமாக நீங்கள் குளித்து விட்டு உங்கள் வீட்டுடைய சூழலை தூய்மைப்படுத்தணும். அதுக்கப்புறம் தான் சாத்வீக உணவுகளையே இந்த நாளில் எடுத்துக்கணும். ஒருவேளை கிரகணம் நடக்கக்கூடிய நேரத்தில் கடகராசிக்காரங்க முதியவர்களா இல்லை குழந்தைகளா கர்ப்பிணி பெண்களாக இருந்தீங்கன்னா உணவு சாப்பிட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் பழங்கள், காய்கறிகள், தானியங்கள், நட்ஸு, பால் பொருட்கள் இவற்றை எடுத்துக்கொள்ளலாம். இவற்றை தவிர வேறு எதுவும் ரொம்ப ஹார்டான ஃபுட்டாக எடுத்துக்கக்கூடாது. இதெல்லாம் கிரகணத்தின் போது நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்று உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ நெக்ஸ்ட்டு கிரகணத்தின் போது கடக ராசிக்காரங்க நீங்கள் தவிர்க்க வேண்டிய சில விஷயங்களும் இருக்குது. அதுவும் என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க.
நேரடியாக இந்த நாளில் வானத்தை பார்க்க வேண்டாம். அப்படி ஒருவேளை சூரியனை நேரடியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதனால் கண்களுக்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அப்புறம் கர்ப்பிணி பெண்களாக இருக்கக்கூடிய கடகராசிக்காரங்க தவிர்க்க வேண்டிய முதல் விஷயம் என்னென்னா, கிரகண நேரத்தில் வெளியில் ஒரு நிமிஷம் கூட செல்லக்கூடாது. செல்வதை தவிர்த்துக்கணும். மீறி செஞ்சிங்கன்னா குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்படும். அப்புறம் கிரகண நேரத்தில் இன்னொன்று என்னென்னா, நீங்கள் கடகராசிக்காரங்க உறங்கக்கூடாது. கிரகணத்தின் போது உறங்குவதை நீங்கள் கண்டிப்பாக தவிக்கணும். தவிர்த்துட்டிங்கன்னா உடல் மற்றும் மனசோர்வு அதிகரிக்காமல் இருக்கும். இல்லைனா உடல் மற்றும் மனசோர்வு அதிகரிக்கும். அப்புறம் கிரகண டைமில் சாப்பிடக்கூடாது. கிரகணத்தின் போது சமைத்த உணவுகள், வெங்காயம், பூண்டு, அசைவ உணவு இதெல்லாம் சாப்பிடுவதை தவிர்க்கணும். ஏன்னா இதெல்லாம் சாப்பிட்டா உடலுக்கு தீங்கினை ஏற்படுத்தும். கர்ப்பிணி பெண்களுக்கு, முதியவர்களுக்கு, குழந்தைகளுக்கு கண்டிஷன் இல்லை. மற்ற கடகராசிக்காரங்களுக்கு கண்டிஷன் இந்த மாதிரி இருக்குது, பார்த்துக்குங்க. மெயினாக கூர்மையான ஆயுதங்களை இந்த நாளில் பயன்படுத்தக்கூடாது. அதுவும் கத்தி, கத்திரிக்கோள் போன்ற கூர்மையான ஆயுதங்களை சூரிய கிரகணத்தின் போது பயன்படுத்தக்கூடாது. மீறி பயன்படுத்துனீங்கன்னா அது ரொம்பவே பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும். ஸோ இதெல்லாம் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்று உங்கள் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இவ்வளோ நேரம் சூரிய கிரகணத்தின் போது நீங்கள் செய்ய வேண்டியது செய்யக்கூடாததை பார்த்தோம். இப்போ உங்களுக்கு சூரிய கிரகணத்தினால் கிடைக்கக்கூடிய சிறப்பு பலன்களை ஜோதிட ரீதியாக பார்க்க போகிறோம். என்ன பலன்கள் கிடைக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. அதாவது எந்த விஷயத்திலும் அவசரம் காட்டாமல் பொறுமையை கடைபிடிக்கிறவங்க நீங்கள் இந்த சூரிய கிரகணத்தின் போது கோபத்தை குறைத்து விவேகத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் மெயினாக கோபப்படக்கூடாது. அது ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குது, அதை எப்படி சரி செய்யலாம் அப்படிங்கிற விவேகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து செயல்படணும். இதுதான் கடகராசி அன்பர்களுக்கு ஃபஸ்ட்டு இந்த சூரிய கிரகணத்தில் சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அதுக்கப்புறம் நீங்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா வேலைக்கு செல்லும்போது தொல்லை கொடுத்து வந்த மேல் அதிகாரிகள் இனி தவறுன்னு உணர்ந்து உங்ககிட்ட அன்பாக நடந்துக்குவாங்க. இந்த ஒரு அதிசயம் இந்த சூரிய கிரகணத்தின் போது உங்கள் ராசிக்கு நடக்கும். இந்த அதிசயம் நடக்கிறதே உங்களுக்கு பெரிய ரிலீஃபாக அமையும். ஸோ இது உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு இந்த கிரகணத்தின் போது உங்கள் ராசிக்கு நீங்கள் தொழிலில் வாடிக்கையாளர்களை பெருக்குவதற்கு முடியும். இத்தனை நாள் வாடிக்கையாளர்களை பெருக்குவதுங்கிறது கொஞ்சம் கடினமாக இருந்திருக்கும். ஆனால் இப்போ அந்த மாதிரிலாம் இருக்காது. இப்போ ஈஸியாக வாடிக்கையாளர்களை பெருக்க முடியும். வாடிக்கையாளர்களை பெருக்கிற மாதிரி உங்களுக்கு சூழ்நிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சாதகமாக அமைஞ்சிருக்கு. ஸோ வாடிக்கையாளர்களை பெருக்குவது கண்டிப்பாக உங்களுக்கு வேறு லெவலில் முன்னேற்றத்தை காண போகிறீங்க. அப்புறம் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடியவங்களுக்கு நீண்ட காலமாக சம்பாதிகளுக்கு இடையே ஏற்பட்ட, அதாவது சம்பாத்தியம், குடும்பம், இந்த மாதிரி பிரச்சனையை நிறைய குடும்பத்தை நிர்வகிக்கிறவங்க பார்த்துருப்பீங்க. உங்கள் எல்லாருக்குமே இன்னி டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மனக்கசப்பு நீங்கள் போது இந்த சூரிய கிரகண டைமில் சகோதர சகோதரி வழிகளில் கூட உதவிகள் கிடைத்து சந்தோஷமாக இருக்க போகிறீங்க.
கலைஞர்களுக்கு கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செல்வாக்கு இந்த டைம் கூட போகுது. பிரபலமாவீங்க, பாராட்டுக்கள் குவியும். மாணவ மாணவிகளுக்கு கூட நீங்கள் கல்வி கற்பதற்கு ஏதுவாக பெற்றோர் உங்களுக்கு படிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தருவாங்க. உடல் உஷ்ணமாகும். இளநீர், நீராகாரம் போன்றவைகளை உட்கொள்வது நல்லது. ஸோ கடக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் தாங்க கிடைக்க போகுது. ஸோ கடக ராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய கடக ராசிக்காரங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து சூரிய கிரகணத்தின் போது என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, அப்புறம் என்ன விஷயம் நடக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். நெக்ஸ்ட் நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.